டேய் சீனு, எப்போ பார்த்தாலும் நீ என்னோட சீட்லேயே உட்காந்துட்டு இருக்க, அடி வெளுத்துட்டு ஒழுங்கா ஓடி போயிரு. போடி, நான் இங்கே தாண்டி உட்காருவேன், உனக்கு தேவைன்னா நீ பின்னாடி போய் உட்காரு. டேய் என்னடா நீ என்ன வாடி போடின்னு பேசிட்டு இருக்க, அடி வெளுத்துறோம் பார்த்துக்கோ. அப்படி தாண்டி பேசுவேன், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. உனக்கு எவ்வளோ திமிர் இருந்தா என்கிட்ட எப்படி நீ பேசுவ? ஏய் வாய் மூடி தெரு, இல்லை போகிற வழியில உன் நோட்டை எல்லாம் பையெல்லாம் தூக்கி வீசிடுவேன். உனக்கு எவ்வளோ திமிர் இருந்தா இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருப்ப. இன்னைக்கு இருடா மிஸ் வரட்டும், மிஸ்ஸிட்ட சொல்லி உனக்கு பெரிய ஆப்பா வைக்கண்டா, செத்தடா மவனே. ஓய் ஒட்டக்குச்சி, பேசாம இருந்துக்கோ பார்த்துக்கோ, இல்லை ஒரு மீது மிதிப்பு செவத்துல போய் மாட்டிப்ப. இருடா இரு, இப்போ மிஸ் வருவாங்க, யார் யாரை மிதிக்காங்கன்னு பார்க்கலாம்.
class room la யார் சண்டை போட்டுட்டு இருக்குது? வெளியில வர கேட்டுட்டு இருக்கு. யார் இது?
மிஸ் இவ தான் மிஸ், இவ தான் என் கூட சண்டை போட்டுட்டே இருக்கா. நான் இங்கே வந்து உட்கார்ந்ததுக்கு என்னை அடிச்சிருவேன்னு சொல்றா, போற வழியில என்னை வந்து புக்கெல்லாம் தூக்கி வீசுறேன்னு சொல்லிட்டு இருக்கா மிஸ். அடப்பாவி, இப்படி போய் புழுகுறானே.
ஏய் அனிதா, என்னடி உனக்கு? பேசாம இருக்க முடியாத ஆம்பளை பையன் கூட உனக்கு என்ன சண்டை?
மிஸ் இந்த இடத்துல எப்போவுமே நான் தான் மிஸ் இருப்பேன். இவன் திடீர்னு வந்து உட்காந்துக்கிட்டு என்கிட்ட சண்டை இழுத்துக்கிட்டே இருக்கான். இல்லை மிஸ், நாங்கள் ரெண்டு பேருமே சண்டை போடல, பிரின்சிபல் ரூம்க்குலாம் போக வேண்டாம் மிஸ்.
ஒழுங்கா ரெண்டு பேரும் சண்டை போடாமல் இருந்துக்கோங்க பார்த்துக்கோங்க. இல்லை இப்போ பிரின்சிபல் ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிடுவேன்.
ஆமாம் மிஸ், நானும் சண்டை போட மாட்டேன் மிஸ், நானும் பேசாமல் இருக்கேன், பிரின்சிபல் ரூம்க்குலாம் வேண்டாம்.
குட், வெரி குட். இப்படி தான் சண்டை போடாமல் இருக்கணும், எப்போவுமே ஒற்றுமையாக இருக்கணும், சரியா?
Okay miss. டேய் புழுகணி மாடா, நானாடா உங்ககிட்ட சண்டை இழுத்தேன்? ஆமாடி எலும்பி. டேய் எப்போ பார்த்தாலும் நீ என்ன ஏதாவது சொல்லிட்டே இருக்க, அடி வெளுக்க இருடா உன்னைய. என்னடி செய்வ, என்னடி செய்வ? ஆ என் முடி, என் முடி விடுடி.